ஹாய் ஹலோ, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings, savings டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். நிறையா இன்ஃபர்மேஷன் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே தம்ப்லைன் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. இந்த செயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 12 வருடங்கள் கழித்து வந்து எனக்கு கையில் வந்து நான் திருப்பியிருக்கேன். 12 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி அடகு போச்சு அப்படின்னா, எனக்கு கரெக்டாக கல்யாணம் முடிஞ்சே பார்த்திங்க அப்படின்னா 13 வருஷம்தான் இருக்கும். இந்த 13 வருஷத்தில் கல்யாணம் முடிஞ்ச அடுத்த வருஷமே வந்து அடகு வச்சாச்சு. எதுக்காக வச்சோம் அப்படின்னா, அந்த 1 இயருக்குள்ளேயே வந்து நாங்கள் வந்து பண்ணைய வீட்டை விட்டு வெளியே வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிட்டு. பண்ணைய வீடு அப்படின்னா என் ஹஸ்பண்டோட பூர்வீக வீடு. அதை விட்டு எல்லார் வீட்லேயும் வர்ற மாமி மாமனார் இப்படி பிரச்சனையினால் வந்து நானுமே வந்து வெளியே வந்தாச்சு. அப்போது எங்களுக்கான ஒரு இடம் வேணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட அப்போ எனக்கு இடம் வந்து கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஜுவல்ஸை வந்து நான் அடகு வச்சுருந்தேன். நான் வைக்கும்போது அமௌண்ட் வந்து எவ்வளோக்கு வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 70,000 ரூபாய்க்கு நான் ஈடு வந்து வச்சுருந்தேன். இது வந்து 5 பவுன் சொல்லியிருப்பேன் இல்லையா, 70,000 ரூபா. அப்போது வந்து அவ்வளோதான் கொடுத்தாங்க. 70,000 ரூபாய்க்கு நான் ஈடு வச்சுருந்தேன். அதில் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, ஒரு சில டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 இயருக்கு 1 இயர் வட்டியை கட்டி மாற்றி வச்சுருப்பேன். இல்லை அப்படி வட்டிக்கு காசு இல்லை அப்படின்னா கூட்டு வட்டி விழுந்துரும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறது, அதுலேயே கூட வச்சு நமக்கு வந்து வைக்கிறது. இப்போ நான் இதை திருப்பும்போது எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக 1,53,000 ரூபாய்க்கு ஈடு இருந்துச்சு. இந்த கம்மலும் பார்த்திங்க அப்படின்னா அதோட வந்து நான் அடகு வச்சுருந்தது தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/4 பவுன் இருக்கும். இது 1 கிராம் மாடலில் நான் எடுத்திருந்தேன். எனக்கு இந்த மாடல் ரொம்ப பிடிச்சிருந்தனால நான் வந்து பார்த்திங்கன்னா ஆசாரிட்ட தமச்சு வாங்கியிருந்தேன் 1/4 பவுன். ஸோ அப்போ கம்மியாக இருந்துச்சு அப்படின்றக்காக இந்த பெண்டனோட வந்து இதையும் போட்டு அடகு வச்சுருந்தேன். 1,53,000 ரூபாய்க்கு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக 13,000 ரூபா வட்டி வந்துருந்துச்சு. எங்கே இந்த வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் பேங்க், அதாவது உங்கள் சைடு பல்லவன் பேங்குன்னு கூட இருக்கும். அந்த பேங்க்கில் வந்து நான் அடகு வச்சுருந்தேன். இது வந்து என் ஹஸ்பண்ட் பேரில் இருந்தனால நான் வந்து இந்த பொருளை வந்து நான் பார்க்கவே இல்லை. லாஸ்ட்டாக நம்ம 12 வருஷத்துக்கு முன்னாடி கழட்டி கொடுத்துருப்போம் இல்லையா, அப்போ பார்த்தது தான். ஏன்னா அவங்க தான் வந்து ரினியூவல் பண்ணுவாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து இதை பார்க்குறதுக்கான வாய்ப்புமே இல்லை. இப்போ வந்து திருப்பி இந்த பொருள் என் கைக்கு வரும்போது சீரியஸாக சொல்கிறேன், அது வந்து எனக்கு ரொம்ப வார்த்தைகளால் வந்து சொல்லவே முடியாது. லாஸ்ட்டாக இதே மாதிரி எப்போ எனக்கு இருந்துச்சு அப்படின்னா, என்னோடய பேபி பிறந்தப்போ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கையில் வாங்க முடியலை, ஒரு கை நடுக்கம் இருந்துச்சு, ஒரு பதட்டம் இருந்துச்சு. அப்படித்தான் எனக்கு இந்த பொருளை வாங்கும்போது இருந்துச்சு. இந்த டைப் பார்த்தீங்களானே தெரியும், ஒரு பக்கம் ஹார்ட் ஷேப்பும் ஒரு பக்கம் லீஃப் டிசைனும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். செயின் வந்து அம்மா தமச்சு வாங்கியிருந்தது. பெண்டன் அது வந்து 1 பவுன், செயின் வந்து 4 பவுன். அந்த பெண்டன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடிமேட்டில் அம்மா வந்து எடுத்து எனக்கு கல்யாணத்தோடு போட்டிருந்தாங்க. செயின் வந்து 4 பவுனுக்கு முன்னக்கூடியே எடுத்திருந்தோம். என்னடா நீங்கள் நினைக்கலாம், குழந்த பிறக்கிறதும் இந்த அடகு பொருளை திருப்புறதும் ஒன்றா கம்பேர் பண்ணுறேனே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் 10 வருஷம் 12 வருஷத்துக்கு முன்னாடி அடகு வச்சு நீங்கள் திருப்பி அந்த பெண்கள் கையில் அந்த நகை போகும்போது அவங்களால தான் அதை ஃபீல் பண்ண முடியும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக எனக்கு வந்து அந்த ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. வாழ்க்கையில் வந்து என்னால் இதை மறக்கவே முடியாது அப்படின்ற ஒரு மெமரிஸில் எனக்குமே இது இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் அடகு வச்சுருந்தீங்க அப்படின்னா மனசார எல்லாருமே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ திருப்பணும் அப்படின்ற மாதிரி நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். யாராச்சும் வந்து ஹஸ்பண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்கள் ஒய்ஃபோட நகைகளை வந்து திருப்பி கொடுங்க. ஏன்னா இதோட ஃபீல் எனக்கு மட்டுமே தெரியும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் இப்படி வந்து மூமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லவே முடியலை, எனக்கு என்ன பேசுறதுமே தெரியலை. ஸோ ரொம்ப ப்ளஸ்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் ரொம்ப பதட்டமும் இருந்துச்சு. ஏன்னா அடுத்த அடகு போயிடக்கூடாது அப்படின்ற பதட்டமும் எனக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப இருந்துச்சு. அதோட கையில் வாங்குறது, கழுத்தில் போடுறது, ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுன்னு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு வந்து என்னாலேயே என்னை கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப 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 இன்றைக்கி டே வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. பட் பார்ப்போம், வந்து முடிஞ்ச அளவு நம்ம வந்து கல்யாணத்தோடு போடுற நகையை யாருமே மேக்ஸிமம் போட்டு பார்க்கவே முடியறதில்ல, அடகு போயிடுது. வாங்கும்போதே நான் கூட நினச்சேன், சரி எனக்கு இப்படி ஆயிட்டு என் பிள்ளைகளுக்காச்சும் வந்து போட்டு பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை தாங்கப்பா அப்படின்ற மாதிரி ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். உங்களோட எது பெஸ்ட் மூமெண்ட் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் உங்கள் அடகு நகைகளை திருப்ப முடியுமோ கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் திருப்பி எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து விற்கிற விலைவாசி அப்படி, நம்மளால் புதுசாக எடுக்க முடியலைன்னா கூட பரவாயில்ல, பழசை காப்பாற்றுவோம்.